ஹாய், இன்றைக்கி நம்ம கீர்த்தி கிச்சனில் பன்னீர் மேகி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை சேர்த்து லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் நறுக்கி வச்சுருக்கிற பூண்டை சேர்த்து வதக்கி விட்டுறலாம். பூண்டு நல்லா வதங்கின உடனே ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கின உடனே ரெண்டு தக்காளி பழம் அரைச்சி பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அந்த வெங்காயம் தக்காளி அந்த பன்னீருக்கோசரம் ரொம்ப உப்பு தேவையில்ல. கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு பன்னீருக்கு இந்த வெங்காயம் தக்காளிகளாம் சேர்த்து. இதையும் போட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா தக்காளி வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பன்னீர் இதில் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் காரப்பொடி, நம்ம நாலு பாக்கெட் மேகி எடுத்திருக்க பத்து ரூபா பாக்கெட்டை அதில் இருக்கிற மசாலா எல்லாத்தையும் பிரித்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பாக்கெட் மேகிக்கு ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். விட்டுட்டு நாலு பாக்கெட் மேகிக்கு நாலு டம்ளர் தண்ணி விட்டுடலாம். தண்ணி விட்டுட்டு தண்ணி கொதிக்க வேண்டாம், நம்மளுடைய மேகி அப்படியே சேர்த்துடலாம். நான் உடச்சி உடச்சி சேர்த்துருக்கேன், உங்களுக்கு வேணால் முழுசாக கூட சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். ரெண்டு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இப்போ இது நம்மளுக்கு மேகி ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லி தழையை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குது டேஸ்ட் உண்மையிலேயே. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.